Hi guys, ChatGPT மூலமாக நம்ம மெயில் கம்யூனிகேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கிளைண்ட் கிட்ட அல்லது ஒரு கஸ்டமர் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் நம்ம கேட்குறோம். அதுக்கு ஒரு மெயில் நம்ம சென்ட் பண்ணணும். அதுக்கான மெயிலை வந்து எப்படி கம்போஸ் பண்ணலாம் பார்க்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ப்ராம்ப்ட் கொடுத்தா போதும். I want to get the appointment from client, compose the mail கொடுத்துட்டீங்கன்னா போதும், அதுவே மெயில் கம்போஸ் பண்ணி கொடுத்துரும். பட் ரிமெம்பர் that இந்த மெயிலை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. தேவையில்லாத சென்டென்ஸை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. I would like to request an appointment with you and discuss the என்ன ரீசனுக்காக நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்களோ அந்த ரீசனை இங்கே நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். Please let me know the convenient date and time for you and I will ensure the schedule accordingly. Then உங்களோட name, mobile number, email address கொடுத்து நீங்கள் இந்த மெயில் அப்படியே சென்ட் பண்ணலாம். இது நீங்கள் ஒரு மெயில் பண்ணுறப்ப அது ப்ரொஃபஷனலாக அனுப்பிச்சிங்க அப்படின்னா அது ஒரு அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணும். நம்மளே மெயில் கம்போஸ் பண்ணலாம். பட் நம்மளே கம்போஸ் பண்ணுறப்ப ஒரு பொலைட்னஸ் அந்த மெயிலில் அந்த அளவுக்கு இருக்காது. சின்ன சின்ன கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ChatGPT எடுத்து அதை நீங்கள் மாடிஃபை பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அது கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்கும். Thank you.